Virakesari நேயர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளித்திரை சினிமா. ஸோ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இப்போ ஒரு விஷயம் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாம் நினைப்போம்ல. ஸோ அது நடக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்பவே கம்மி தான். இருந்தாலும் இப்படியான விஷயம் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அடிக்கடி ஒரு விஷயத்த நினைப்போம். ஸோ அப்படியான ஒரு விஷயம் தான் தமிழ் சினிமால நடக்க இருக்கு. அதுக்கப்புறமா காஜலுக்கு என்னாச்சு? சில பேர் சொல்றாங்க காஜலுக்கு உயிருக்கே ஆபத்து அப்படின்றாங்க. சில பேர் சொல்றாங்க காஜல் ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு. ஸோ அதோட முழு விபரத்தை பத்தியும், அது மட்டும் இல்லாம இட்லி கடை படத்தோட இசை வெளியீட்டு விழா திகதியை படக்குழுவினர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி நம்ம முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரஜினிகாந்த் நடிப்புல லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல வெளிவந்த படம் தான் கூலி. இந்த படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகி மக்கள் மத்தியில ஒரு மிக்ஸான ரிவ்யூவை தான் பெற்றிருந்துச்சு. இதை அடுத்து இந்த படம் செப்டம்பர் பதினோராம் தேதி ஓடிடில ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ இதுக்கப்புறமா லோகேஷ் கனகராஜோட அடுத்த படத்துக்கான அப்டேட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த டைம்ல யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாதிரி உலகநாயகன் கமலஹாசன் ஒரு அப்டேட்டை கொடுத்திருக்காரு. அதாவது சமீபத்துல நடந்த சைமா அவார்ட்ல அங்க ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்த சதீஷ் உலகநாயகன் கமலஹாசனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, சார் நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம், அது உண்மையா அப்படின்னு. சோ அப்படி உண்மையா இருந்தா அது எங்களுக்கு சந்தோஷம் தான் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது உண்மையான்னு எங்களுக்கு தெரியல, பட் உண்மையா இருந்தா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். அது உண்மையா சார்?
சோ இதுக்கு பதிலளிச்ச கமலஹாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா,
இணைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, நாங்க விரும்பி பிரிஞ்சிருந்தோம். So we will come together. சேர்றாங்கிறது வந்து பிசினஸ் வைஸ் அது பெரிய ஆச்சரியமா இருக்கலாமே தவிர எங்களுக்கு இதுக்கு எப்போ நடக்க வேண்டியது இப்போவாது நடக்குது ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
வியாபார ரீதியான காரணத்தினாலதான் நம்ம ரெண்டு பேரும் இணைய முடியாம போனது. சோ இப்போ இணையறதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்குன்னு ரொம்பவே சிரிச்ச முகத்தோட சொல்லியிருக்காரு. சோ இந்த படத்தை வந்து ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் தான் தயாரிக்கிறாங்க. இந்த படத்துக்கு யாரு டிரெக்டர், யார் யாரெல்லாம் நடிக்க இருக்காங்கிற எந்த அப்டேட்டுமே இன்னும் வரல. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த படத்துக்கு யாரு டிரெக்டரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு? சோ ஃபேன்ஸ் கிட்ட கேட்டா ரொம்ப பேர் அதிகமா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா லோகேஷ் கனகராஜ் தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ அவரே ஒபிஷியலா சொல்லியிருக்காரு, அடுத்தது வந்து கைதி டூ தான் பண்ண போறாரு அப்படின்னு. ஸோ இதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் டைம் எடுக்கும்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரொம்ப நாற்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறமா ரஜினிகாந்தும் கமலஹாசனும் ஒரு ஃப்ரேம்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படியான ஒரு படத்தை தமிழ் சினிமால கொடுக்க போறாங்க அப்படின்னு. அடுத்ததா இயக்குனர் அஸ்வந்த் மாரிமுத்து அல்லு அர்ஜுனை சந்திச்சு கதைச்சிருக்காரு. ஓமை கடவுளை வெற்றிக்கு அப்புறமா டிராகன் அப்படின்ற ஒரு படத்தை பிரதீப் ரங்கநாதனை வச்சு இயக்கியிருக்காரு. இந்த படம் முப்பது கோடி பட்ஜெட்ல எடுத்து நூறு கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிருக்கு. சோ இதுக்கப்புறமா அஸ்வந்த் மாரிமுத்து சிம்பு வச்சு காட் ஆஃப் the love அப்படின்ற ஒரு படத்தை இயக்கி வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில நடிகர் அல்லு அர்ஜுனையும் மற்றும் இசையமைப்பாளர் டிஎஸ்பியும் சந்தித்து கதைச்சிருக்காரு. அந்த புகைப்படங்களை வெளியிட்ட அஸ்வந்த் மாரிமுத்து அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அல்லு அர்ஜுன் உண்மையிலேயே ஒரு ஐகானிக் தான் அப்படின்னும் அவர் உண்மையாவே ஒரு ஜென்டில்மேனான ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம அஸ்வந்த் மாரிமுத்தோட அந்த பணிகள், அதாவது அவர் செஞ்ச படங்கள், அவர் செஞ்ச ஒர்க்ஸை பத்தி ரொம்பவே பாராட்டி இருக்காரு அப்படின்னு அந்த பதிவுல அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இது இப்படி இருக்கிறப்போ இது வந்து எஸ்டிஆர் ஃபேன்ஸ் மத்தியில ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டைம்ல எதுக்கு இவர் அல்லு அர்ஜுனை சந்திக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அல்லு அர்ஜுன் வந்து இதுல கேமியோ பண்றாரா, இல்லைன்னா அல்லு அர்ஜுன் இந்த படத்துல ஒரு கேரக்டர் பண்றாரா அப்படின்னு நிறைய தியரி இந்த படத்துல இப்ப கிரியேட் ஆகி வருது. ஆனா ஒபிஷியலா இன்னும் எந்த அப்டேட்டுமே வரல. ஸோ அடுத்ததா சமீப காலமா ஒரு செய்தி வந்து தீயா பரவிட்டு இருக்கு. அதாவது காஜல் அகர்வாலுக்கு என்ன நடந்துச்சு, என்னதான் ஆச்சு அப்படின்னு பல விஷயம் பல மாதிரி பரவிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சிலர் காஜல் அகர்வால் ஆக்சிடென்ட் ஆகி அவங்களுக்கு தீவிர சிகிச்சை பெற்று வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னும், ஒரு சிலர் ஒரு படி மேல போயிட்டு காஜல் இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தியும் பரப்பிட்டு இருந்தாங்க. சோ இதுக்கு பதிலளிக்கிற விதமா காஜல் அவங்களோட எக்ஸ் தளத்துல என்ன பதிவிட்டு இருக்காங்கன்னா, நான் ஒரு விபத்தில் சிக்கினேன் என்று சில செய்திகளை சந்தித்துள்ளேன். இது முற்றிலும் பொய்யானது மற்றும் சிரிக்கத்தக்கது. கடவுள் கிருபையால் நான் நலமாகவும் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதாக உங்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு அவங்க அந்த எக்ஸ் தளத்துல அவ்வளவு தெளிவா போட்டிருக்காங்க. சோ காஜல் வந்து இந்தியன் த்ரீ படத்தை நடிச்சு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ராமாயணா படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. சோ இது வந்து முற்றிலும் ஒரு ஃபேக்கான நியூஸ். இவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனது அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னது. அடுத்ததா தனுஷ் இயக்கத்துல நாலாவது படமா இட்லி கடை படம் உருவாகி இருக்கு. இது தனுஷ் நடிக்கிற ஐம்பத்தி ரெண்டாவது படமா இருக்கு. இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் தான் இசையமைக்கிறாரு. இந்த படம் வருகிற அக்டோபர் முதலாம் தேதி வெளியாக இருக்கு. இந்த படத்தோட கேரக்டர்ஸ் போஸ்டரை ரீசெண்ட் டேஸா வெளியிட்டு இருந்தாங்க. அருண் விஜய் அஸ்வின் அப்படிங்கிற கேரக்டர் பண்ண போறதாவும், சத்யராஜ் விஷ்ணுவர்தன் அப்படின்ற கேரக்டர்ல நடிக்க இருக்கதாவும், ராஜ்கிரண் சிவனேசனா நடிக்க இருக்கதாவும் இந்த படக்குழுவினர்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்நிலையில ரசிகர்கள் வந்து நீண்ட நாளா எதிர்பார்த்த அந்த இட்லி கடை படத்தோட ஆடியோ லான்ச். ஸோ இந்த படத்தோட ஆடியோ லான்ச் எப்போ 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 அப்படின்ற கேள்வி வரப்போ இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இட்லி கடை படத்தோட இசை வெளியீட்டு விழா செப்டம்பர் பதினாலாம் தேதி நேரு ஸ்டேடியம் ஹால்ல நடக்க வருது. ஸோ இந்த படமுமே ஒரு கிராமத்து சம்பந்தப்பட்ட படம் மாதிரி தான் பார்க்கவே தெரியுது. ஏன்னா அவங்க கொடுக்குற போஸ்டர்ஸ்லயா இருக்கட்டும், பண்றது விஷுவல்ஸ்லயா இருக்கட்டும் அப்படின்னு. இது மட்டும் இல்லாம இந்த படத்துல அருண் விஜய் வில்லனா நடிக்க இருக்காரு. ஸோ இவர் வில்லனா நடிக்க இருந்தாலும் ஒரு போஸ்டர்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து பாக்ஸிங் கெட்டப்ல உட்கார்ந்து இருப்பாரு. அதே மாதிரி தனுஷும் பக்கத்துல இருப்பாரு. அதை பாக்குறப்ப இவங்க ரெண்டு பேரும் வில்லன் மாதிரி தெரியல, ஏதோ நண்பனுக்கு சப்போர்ட் பண்ண வந்த மாதிரி தான் அந்த போஸ்டரை பார்க்க தெரியுது. ஸோ அந்த போஸ்டரை நீங்களே பாருங்க. ஸோ பார்க்கலாம், படத்தை பார்த்தா தான் தெரியும். படத்துல வந்து வில்லன்றப்போ தனுஷ் ரெண்டு பேரா இருப்பாங்களா, இல்லாட்டி கேரக்டர்ஸ் ரெண்டு கேரக்டர்ஸா இருக்குமாங்கிறது நம்ம அக்டோபர் முதலாம் தேதி படத்தை பார்த்தா தான் தெரியும். ஸோ பார்க்கலாம் இந்த படம் எப்படி இருக்கு, எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத. அடுத்ததா மைத்திரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்புல அஜித்குமார் நடிச்சு வெளியான படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்துல ஒரு சில போர்ஷன்ஸ், அதாவது ஒரு சில எக்ஸ்டென்ஸ் போர்ஷன்ஸ்ல வந்து இளையராஜாவோட மூன்று பாடல்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ஏ ஜோடி மஞ்சக்குருவி, இளமை இதோ இதோ, ஒத்த ரூபா தாரேன், இந்த மாதிரி மூன்று பாடல்களை வந்து அந்த படத்துல வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சோ இதனால தன்னோட பாடல்களை வந்து தன்னோட அனுமதி இல்லாம பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு இளையராஜா நீதிமன்றத்துக்கு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அந்த மனுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னோட அனுமதி இல்லாம தன்னோட பாடலை பயன்படுத்தினதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு வக்கீல் மூலமா ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அதாவது பட நிறுவனத்துக்கு அனுப்பியிருக்காரு. ஆனா இந்த நோட்டீஸை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த ப்ரொடக்ஷன் வந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காங்க. அதாவது சட்டப்பூர்வமா உரிமையாளரிடம் வந்து இந்த அனுமதியை நம்ம வாங்கித்தான் இந்த படத்துல இந்த பாடலை வந்து நாங்க பயன்படுத்தி இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அப்படி சொன்னதுக்கு அந்த எந்த இடத்துலயுமே இவர்கிட்ட தான் நம்ம பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு யாரோட பேரையுமே மென்ஷன் பண்ணல. சோ இந்த பிரச்சனையில யார் பக்கம் நீதி அப்படிங்கிறது இந்த வழக்கு முடிவுல தான் நமக்கு தெரிய வரும். சோ அடுத்ததா இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா எச் வினோத் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு ஜனநாயகன் படத்தோட ஒரு கிளிம்ஸ் வீடியோ, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்க பிடிஎஸ் வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போர்ஷன்ல மட்டும் தளபதி ஸ்டைலா நிக்கிறத காமிச்சிருப்பாங்க. தளபதி விஜயோட பிறந்த நாளை முன்னிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொமோ வீடியோன்னு வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது படத்தோட ப்ரொமோ வீடியோ மாதிரியே இருந்துச்சு. இதுல தளபதி விஜய் வந்து போலீஸ் கேரக்டரா பண்றாரு அப்படிங்கறத வந்து படக்குழுவினர்கள் வந்து எல்லாருக்குமே தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை அடுத்து ஜனநாயகன் படம், அதாவது தளபதியோட கடைசி படம் அறுபத்தி ஒன்பதாவது படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வெளியாக இருக்கு. ஸோ பார்க்கலாம் இந்த படம் வந்து தளபதியோட லாஸ்ட் படம். இதுல வந்து அரசியல் சம்பந்தமா ஏதாவது சொல்லியிருக்காரா, இல்லைன்னா சமூகத்துக்கு ஏதாவது ஒரு சோசியல் மெசேஜ் சொல்லியிருக்காரா அப்படின்றது இந்த படத்தை பார்த்தா தான் தெரியும். ஏன் அரசியல் ரீதியா சொல்லியிருக்காருன்னா இந்த ஜனநாயகன் அப்படின்ற அந்த டைட்டில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இப்படி நடந்துட்டு இருக்கப்போ ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து பகவத் கேசரி படத்தோட ரீமேக் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து பாலகிருஷ்ணன் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த படத்துல கூட பாத்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் வந்து ஒரு போலீஸ் கேரக்டரா தான் நடிச்சிருப்பாரு. ஸோ இந்த ஜனநாயகன்லயும் பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் வந்து போலீஸ் கேரக்டரா தான் நடிச்சிருக்காரு. ஸோ பார்க்கலாம் இந்த ஜனநாயகன் படம் வந்து ஒரு தனியார் பிலிமா இல்லைன்னா பகவத் கேசரி படத்தோட ரீமேக்கா அப்படின்றத. ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோல நான் ஏதாவது ஒரு சில அப்டேட்ஸை மிஸ் பண்ணியிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அதை பத்தி அடுத்த வாரம் நம்ம வந்து டீகோட் பண்ணலாம். ஸோ அது வரைக்கும் நீங்க நம்ம Virakesari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.